துலா லக்னம், துலா லக்னத்துக்கு இந்த குரு தசை வந்து எந்த வித பலன்கள் தருது?
அதே தான். இப்போ ரிஷப லக்னத்துக்கு என்ன பலன் கொடுத்தோமோ அதே பலனை கொடுக்கக்கூடியவர் தான் குரு வந்து துலா லக்னத்துக்கும். இப்போ எப்படி கன்னியும் மிதுனமும் ஒரே கோடாக எடுத்துக்கிறீங்களோ அதே மாதிரி ரிஷபத்துக்கும் துலாமும் ஒரே கோடா எடுத்துக்கலாம்.
ம்.
அவருக்கு வந்து அட்டமாதிபதியாக வருகிறார், துலாமுக்கு வந்து ஆறாம் வீட்டு அதிபதியாக வரார்.
ம்.
கொடுக்க மாட்டார், கொடுத்தாலும் பிரச்சனையோடு தான் கொடுப்பார். வம்பு வழக்கு கடனை கொடுப்பார். ஏழாம் இடத்துல இருந்ததுன்னா திருமணத்துல பகையை கொடுப்பார். எட்டாம் இடத்துல இருந்ததுன்னா வெளிநாட்டுல போய் கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார். ஒன்பதாம் இடத்துல இருந்ததுன்னா பரவாயில்லை. எப்பவுமே ஒரு சுபகிரகம் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதும் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதும் ஓரளவுக்கு பாதுகாப்பு, ஜாதகருக்கு பாதுகாப்பு, அது ஒண்ணுதான் விசேஷம். ஓரளவுக்கு பரவாயில்லை. 10ஆம் இடத்துல இருந்தாலும் தொழில் ஒரு மாதிரி கொடுப்பார், நானும் தொழில் பண்ற மாதிரி தான் கொடுப்பார். 11ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். 11ஆம் இடத்துல குரு இருக்கிறது துலா லக்னத்துக்கு அருமையான விஷயம். ஏன்னா 6க்கு 6 மறையிறார். ஆறாம் இடத்து அதிபதியே 6ல வந்து மறையிறப்போ கடனை குறைப்பார், கடன் பிரச்சனை கொடுக்க மாட்டார். ஸோ 5ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல இருக்கிறது அருமை. 6ஆம் இடத்துல இருக்கிறது பிரச்சனை. 12 கனெக்ட் ஆகிறார். 12ஆம் வீட்டுல இருந்து 6ஐ பார்க்கறதும் பிரச்சனை. ஸோ 6 12 வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி மற்ற இடத்துல இருக்கிறது பரவாயில்லை. 3ஆம் இடத்துல இருக்கிறதும் ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏன்னா 6ஆம் வீட்டு வேலையை செய்யாமல் 3ஆம் வீட்டு வேலையை அதிகமாக செய்வார். அதே சமயத்தில் 2ஆம் இடத்துல துலாம் லக்னத்துல குரு இருக்கிறது தப்பு. ஏன் 5ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டு கனெக்ட் ஆயிடுவார்.
ம். ம்.
ஸோ நம்ம டேஞ்சர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கிறது, 6ஆம் இடத்துல இருக்கிறது, 12ஆம் இடத்துல இருக்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ருணச்சத்ரு பாவத்தை வந்து அதிக வலுப்படுத்திடுவார். உடம்பு உபாதையை கொடுப்பார், தொழிலதிபர்கள் கடனை கொடுத்துருவார், வம்பு வழக்குகளை கொடுப்பார். ஸோ அதுதான் வந்து குரு துலா லக்னத்துக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள்.